உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தைப்பொங்கல் பொங்கல் வந்து எப்போவுமே நம்ம அடுப்பில் தான் வைப்போம். நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஷார்ட் பண்ணிடலாம். காலையில் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு சூரியனுக்கு காமிச்சிட்டு நம்ம இப்போ அடுப்பு ஏற்றலாம்.
சூரியனே இன்னும் வரல.
இல்லை,
சூரியனே இன்னைக்கு லேட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக 5:30 கிட்ட ஆகுது. ஆனால் இன்னும் வெளிச்சமே வரல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோலம்லாம் போட்டிருக்காங்க. கீழேருந்து நான் அப்படியே காட்டிகிட்டே வரேன். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வைக்கல, கீழே வச்சோம். கோழி கத்துது பாருங்க. ஸோ எங்களுக்கு வந்து சென்டிமெண்ட்டாக வந்து இந்த இடம் வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸ். மேலே வச்சோம் அப்படின்னா அந்த வருஷம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்கம்மா?
அது என்னென்னா போன வருஷம் ஏன் வைக்கலன்னா மழை வந்து தூறிக்கிட்டே இருந்தது, அதனால் வைக்க முடியல. இந்த வருஷமும் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மழை அப்படி தான் இருந்தது. சாரல் மழை அடிச்சுக்கிட்டே இருந்தது. அச்சச்சோ என்னடா இது, இந்த வருஷமும் நம்ம வைக்க முடியாதோ மேலேன்னு யோசித்தேன். நல்ல வேளை சூரிய பகவான் நல்ல வெளிச்சத்தை காமிச்சு எங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அதனால் எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தைப்பொங்கல் கும்பிடுற எல்லாருக்குமே நல்ல அருள் புரிஞ்சிருக்காரு. அதனால் இந்த வருஷம் மேலே வைக்கிறோம்.
சூப்பர். ஸோ இப்போ அம்மா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. வரலட்சுமி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பா அங்கே இருக்கார். அப்பா போயிட்டு கடை இப்போ ஓப்பன் பண்ணிடுவார். யோகனும் ஸ்ரீயும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ எழுந்துருவாங்க கொஞ்ச நேரத்தில். நான் கொஞ்சம் ஆமாம் வெளிச்சம் வரட்டும், உங்களுக்கு கோலம் அழகாக இருக்குது, சூப்பராக காட்டுறேன்.
இந்த கோலத்தை நாங்கள் நைட்டே போட்டோம்.
ஸோ இப்போ வரலட்சுமியும் வரட்டும். வரலட்சுமி வந்து ஒரு ஒரு பொருளாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய்! இன்னைக்கு எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே வந்து இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அத்தை. நான் அத்தைக்கு வேணுன்றதெல்லாம் எடுத்துட்டு வந்து குடுத்துட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரம் வெளிச்சம் வரட்டும், உங்களுக்கு கிளியராக தெரியும். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கு. இப்போ 5:30
ஆமா.
ஆமாம்,
ஆச்சுனால வெளிச்சம் வரல. சரி, 6:30க்குலாம் உங்களுக்கு சூப்பராக வெளிச்சம் வந்துடும். இதனால நான் அம்மா பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். வருஷம் வருஷம் நம்ம பண்ணுறது தான். இந்த வருஷமும் சேம் அதே மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாடியில் வைக்கிறதுன்றது.
ஊர்லெல்லாம் வந்து அடுப்பு தரையில் வந்து அடுப்பு தோண்டிட்டு அதுக்கப்புறம் அதில் தோண்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மண்ணில் உருண்டை பிடிச்சி அடுப்புக்கு வந்து குமிழி வைப்பாங்க. வச்சு அதுக்கப்புறம் காலையில் இந்த சூரியனுக்கு காட்டுற பூஜையும் கணபதிக்கு காட்டுற பூஜையும் பண்ணிட்டு அது 4:30 மணிக்கெல்லாம் வச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 4:30 மணி 4:30 6 அப்படின்றது எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படின்றதுனால 4:30 மணிக்கெல்லாம் அதை ஃபஸ்ட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பள்ளம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. எடுத்து அதில் வந்து அந்த உருட்டி அங்கே வச்சிருவாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து அதுக்கப்புறமா ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் வந்து கிராமத்துலலாம் பண்ணுவாங்க. ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே வாசல்லாம் வந்து சாணி தெளித்து பெருக்கி மொழுவி அதுக்கப்புறம் கோலம் போட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் நான் வந்து நம்ம வாசல்ல அப்படி தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆசை இந்த வருஷம் நிறைவேறி இருக்கு. தம்பி காட்டுவாப்புல, நீங்கள் வேணா பாருங்க.
கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும். நான் வந்து வரலட்சுமி கூட்டு போய் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட சொல்கிறேன்.
இப்போ இது ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். பால் வந்து கட் பண்ணி ஊற்றிக்கலாம்.
பொங்கல் சொல்லணும்.
யோகன் பொங்கலோ பொங்கல் சொல்லணும், ஓகேவா?
ஓகே.
யோகன் சொல்லு.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல்
பொங்கல் பொங்கலோ பொங்கல்,
சொல்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லு. என்ன வேணும்?
பொங்கல் பொங்கிடுச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். இங்கே வா, இங்கே வா. போட்டுருமா எல்லாத்தையும். காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முதல் வந்து பயிரெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அது முக்கால் வேக்காடு வந்தவுடனே இப்போ காய்கறி போட்டுக்கணும். ஒரு கிண்டு கிண்டி காட்டுறேன் பாருங்க. எல்லா பயிரும் நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ அதில் போட்டிருக்கோம். அது நல்லா வேகட்டும்.
வெளிச்சம் வந்துருச்சு பாருங்க.
ஆமாம்,
சூப்பராக வந்துருச்சு பாருங்க.
நம்ம கோலத்தை
பாருங்க அப்படியே. வரலட்சுமியும் அம்மாவும் வந்து ரெண்டு பேரும் நேற்று காலையில் ஆரம்பிச்சாங்க வேலை. ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு
நைட்டு 11 மணி ஆச்சுப்பா.
ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக முடியும் வேலையுமே.
அப்போல்லாம் நான் தனியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்தா நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தூங்குவேன். மறுபடியும் 4 மணிக்கு உடனே எந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் ரெஸ்ட் எடுப்பேன்.
இப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் கோலம் இருக்குது, நான் காட்டுறேன்.
எல்லா காய்கறியும் போட்டேன்பா. எல்லா காய்கறியும் அதில் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த பூசணிக்காய் போடணும். என்னாச்சு என்னாச்சு? உப்பு வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம் தேவையான அளவு. அப்புறம் மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பொங்கல் பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், அப்போ கூட பொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
<laughs>
மேலே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பொங்கிடுச்சு. குழம்பு வந்து அடுப்பில் வச்சுட்டு இங்கே கீழே வந்தேன். அதுங்காட்டி வரலட்சுமி வந்து வெண்பொங்கல் வந்து விசில் விட்டு எடுத்து வச்சுருக்காப்புல. சக்கரை பொங்கல் வந்து ஒரே ஒரு ஆழாக்கு தான் போட்டோம். அதுக்கு 200 கிராம் வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி மெல்ட்டு பண்ணி ஊற்றி கிண்டி வச்சுருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே சக்கரை பொங்கலில் கொஞ்சம் தேங்காய் சேர்ப்பேன், அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெய். நம்மக்கிட்ட இப்போ வந்து நெய் வந்து கிடைக்குது. நான் இதில் ஸ்டிக்கர் ஒட்டாமல் இந்த பாட்டிலில் ஊற்றி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன்.
அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்டிங்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்காக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது நெய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பர் ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து அம்மாவே ரெடி பண்ணுறது, காய்ச்சறது.
இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய் இருக்கும். நம்ம இதில் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் இவ்வளோ பரபரன்னு வேலை செஞ்சுட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி மட்டும் நம்ம கும்பிட்றதா இருந்தால் பொறுமையாக நிதானமாக பண்ணிக்கலாம். ஆனாலுமே காலையில் எழுந்து இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ஒரு 7 ஃபேமிலி வந்து ஊட்டி போகிறோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து போய், அதனால் எல்லாரும் கேட்டவுடனே சரி எல்லாரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சுட்டு நம்ம ஊட்டி கிளம்புறதுக்கு நிறைய வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது இல்லாமல் இப்போ வந்து என்ன, நேற்று வந்து மிளகு குழம்பு வச்சுருக்கேன். அந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அந்த எப்பவும் செய்கிற தக்காளி பூண்டு இது வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் சட்னி பண்ணணும். அது தவிர நம்ம சப்பாத்தி பண்ணணும், தோசை பண்ணணும். இதெல்லாம் நைட்டுக்கு நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு தான் கடகடன் இதை முடிச்சுட்டு அதுக்கு போகலாம் அப்படின்றதுனால கடகடன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பொங்கல், சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஏலக்காய் பொடி மட்டும் போட்டுக்கலாம். போட்டாச்சா? சரி, வரலட்சுமி வந்து ஏலக்காய் பொடியும் போட்டாச்சான். சூப்பராக அதை பாருங்கள், இந்த மாதிரி நெய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து வெண்பொங்கல் தாளிச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் இது. ஜீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன், மிளகு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இதில். அது தவிர அப்படியே இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு முந்திரி சேர்த்துப்போம். நான் முதல்ல எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நெய் ஊற்றுவேன். அப்போ தான் அந்த வாசம் வந்து அப்படியே இருக்கும். சூப்பராக நெய்யோட வாசனை வந்து அப்படியே இருக்கும். இதில் வந்து நம்ம தாளித்து ஊற்றி கிண்டிட்டேன். எடுத்து இங்கே வச்சிடலாம்.
அடுத்து என்னங்கம்மா?
இதோ வடைக்குப்பா இங்கே தொடச்சிட்டு வைமா. வடைக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், அது அப்படியே இருக்கட்டும். இந்த வடை போடுறது ரமேஷுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லை?
ஆமாம், அதை எடுத்து அப்படி அதை நான் கற்றுக்கணும் சீக்கிரமாக.
ம்,
ஏன்னா அது எடுத்து அப்படி போடுறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட நான் வளசரவாக்கம்ல ஒரு கடையில் வந்து வடை சாப்பிடுவேன். அந்த கடையில் பெருசாக போடுவாங்க, அம்மாவும் சாப்பிடுவாங்க அந்த கடையில்.
ஆமாம், அது பெரிய வடை அது.
இப்போ நம்ம வீட்டுக்கு போடும்போது ஆமாம் 25 ரூபா.
ஆனால் ஒரு வடை 25 ரூபாயோ என்னவோ இல்லை. இங்கே போடுமா மேலே, அது வேணுமா? ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் யோகன் ரெடி ஆயாச்சு. வரலட்சுமி ரெடி. காலையிலேயே நானும் வரலட்சுமி ரெடி. கேமரா கொடுப்பா. அப்படியே நம்ம வீட்டு பெரிய மாப்பிள்ளையும் ரெடி ஆயிருக்காரு பாருங்க.
பெரிய மாப்பிள்ளையா பழைய மாப்பிள்ளை ஃபோக்கஸில் இருக்கான்னு பாருங்கம்மா.
பெரிய பெரிய மாப்பிள்ளைன்னு நான் ஒன்றும் புது மாப்பிள்ளைன்னு சொல்லலையே, புது மாப்பிள்ளைன்னு சொல்லலையே, பெரிய மாப்பிள்ளைன்னு சொன்னேன்.
ஃபுல்லாக கலாய்க்கிறாங்க. ஸோ ரெடி ஆகிட்டோம் எல்லாருமே. அப்பா வந்து கீழேருந்து வந்து
பெரிய மாப்பிள்ளையும் சின்ன மாப்பிள்ளையும் இளவரசியும் ரெடி ஆயிட்டாங்க. போங்க அங்க பாருங்க. ஏய்,
வரலட்சுமி.
வீடியோ நான் தான் எடுக்கிறேன், நான் தான் எடுக்கிறேன்.
இப்போ எல்லாருமே ரெடி, சமையலும் ரெடி.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்து இவங்க கிளம்புற. இன்னைக்கு அரிபரியாக இருக்கும், வீடியோட லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த ஒர்க் இருக்குன்றதுனால அப்படி பண்ணுறோம். ஓகே வாங்க போகலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஸோ நம்ம வீட்டு பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு பொங்கலுக்கு கீழேருந்து கோலத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். வாங்க போகலாம்.
காமிக்கிறோம் வாங்க. ஸோ இங்கே பாருங்க, அப்படியே கிராமத்து வீடு மாதிரி இருக்கு நம்ம வீடு. ஃபுல்லாக காவி அடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கம்பி கோலம் போட்டிருக்காங்க அத்தை. நாங்கள் வந்து நைட்டு வந்து இந்த கோலம்லாம் போட்டு விட்டுட்டோம். இங்கே அங்கே ஃபுல்லாக போட்டாச்சு. அப்படியே வாங்க வீட்டுக்கு. இங்கே பாருங்க, அப்படியே வாசல்லேருந்து உள்ளே வந்தோம்னா பார்க்கிங்கில் ஒரு கோலம். இதெல்லாமே வந்து பெயிண்டில் பண்ணிட்டோம். இது வந்து அந்த பழைய காலத்தில் ஊர்லலாம் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடித்து இங்கே பாருங்க அப்படியே மாவு கோலமாக போட்டு வச்சுருக்கோம். கீழெல்லாம் படி ஃபுல்லாமே. அப்படியே வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டு வாசல்லாம் தோரணம் கட்டியிருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு பவுல் வச்சு பூ வச்சு விளக்கெலாம் ஏற்றிருக்கோம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம பூஜை ரூம். இங்கே படையல் போட்டாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இது வந்து கதம்ப குழம்பு, அப்புறம் வந்து பொங்கல் வச்சாச்சு. இங்கே வந்து வடை, இதெல்லாம் இங்கே இருக்குது. நம்ம இப்போ வந்து மேலே போய் பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், நாங்கள் நைட்டு நானும் அத்தையும் வந்து அந்த இருட்டில் வந்து இந்த கோலத்தை போட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து பொங்கல்லாம் வச்சோம். இங்கே வந்து சாமி கும்பிட்டோம். நம்ம ஃபுல்லாக பின்னாடி வந்து டெக்கரேட் பண்ணிட்டோம். கரும்பு, தோரணம் இதெல்லாமே கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் எப்படி வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வந்து சென்னையில் இருக்கீங்க, யார் யார் ஊரில் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வெளியே போயிருக்கீங்க, கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் வந்து ஊட்டி போகிறோம், அதனால தான்.
நாங்கள் வந்து ஊட்டி போக போகிறோம் மறுபடியும், அதனால நான் கேட்குறேன்.
எஸ், ஸோ நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ண மறக்காம எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக ஃபேமிலியோட இந்த பொங்கலை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். வடை வாயா, வடை சக்கரை பொங்கல், வடை சக்கரை, ஆ ஆ பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா.
வடை வாயா.
ஆ என்னென்ன? ஆ இன்னைக்கு தை பொங்கல்.
இன்னைக்கு என்ன பொங்கல்மா?
ஆமாம், நாளைக்கு மாட்டு பொங்கல். Day after tomorrow ஆ காணம் பொங்கல். ஆ சாமி கும்பிடலாமா? ஆ வாங்க வாங்க. ஆ பொங்கலோ பொங்கல் சொல்லு.
இந்த பக்கம் காட்டுங்க.
வெத்தலை பாக்கு ஏதோ கீழே எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னீங்கம்மா.
அது ஒரு வரலட்சுமி பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
அடுப்புக்கெல்லாம் காட்டு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ.
அப்படியே கீழே எடுத்துன்னு போனேங்க, கீழே போனோம்.
தள்ளி போய் தள்ளி போய் அடி.
கற்பூரத்தோட கற்பூரம்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணம் பொங்கல்.
காணோ காணோ
அது என்னடா காணோ பொங்கல்? சொல்லுப்பா, பொங்கலோ பொங்கல்.
வாய் என்ன அவ்வளோ போகுது.
காட்டு
ஸ்ரீ போ பக்கத்து.
போப்பா, அம்மா கைப்பிடி.
கை பிடிச்சிக்கோ யோகன், பொறுமையா.
சூப்பராக ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ வச்சு.
இங்கே காட்டுங்க இவங்களுக்கெல்லாம். ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே நம்ம வீட்டு சார்பாக பொங்கல். கோவிந்தா.
இன்னைக்கு பொங்கலுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடை பண்ணியிருக்கோம், இந்த கதம்ப குழம்பு வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் பொங்கல் பண்ணியிருக்கோம், சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம், வெண்பொங்கல் பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணிருக்கோம்?
இது எல்லாமே நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த பொங்கலுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். யாரெல்லாம் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் வந்து ஒரு 5 நாள் வந்து லீவு, கொரியரு லீவு அப்படின்றதுனால தொடர்ந்து இப்போ 4 நாள் வர ஆர்டரை வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு 19ஆம் தேதி தான் எல்லாருக்கும் அனுப்ப ஆரம்பிப்போம். 19ஆம் தேதி அனுப்பிச்சா சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 20ஆம் தேதி வந்துடும். சென்னையை தவிர மற்ற கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்களுக்கு 21, 22 வந்துடும். யாரும் கோச்சிக்காதீங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா 5 நாளாக கொரியர் எடுக்க மாட்டாங்க, அதனால தான்.